பாண்டியன் கோமதி கிட்ட சொல்கிறாங்க, ஏ முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசணும், அரசி விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நமக்கு தெரிஞ்சவன் ஒரு பையன் இருக்கான், அவன் ரொம்ப நல்ல பையன், படித்து வேலையில் இருக்கான், அவனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்குறாங்க, நம்ம ப பொண்ணை வேறு பார்த்துருப்பான் போல இருக்கு, அதை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பான் இருக்குது, அதனால் அவங்க அப்பா வந்து கடைக்கு வந்திருந்தாரு, வீட்டில் பேசி பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அரசி இப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா, அவள் இப்போ படிச்சுட்டு இருக்கிறாளேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் படித்து முடிக்க போகிறாள்ல, அதுக்கப்புறம் கூட கல்யாணம் வச்சுக்கலான்னு சொன்னாங்க, இப்போதைக்கு பேச்சுவார்த்தை மட்டும்தான் நடத்தலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் குடும்பம் நல்ல குடும்பமாக இருந்தால், அரசியை நல்லா பார்த்துக்குவாங்களா இருந்தால் ஓகே தான், இதில் என்ன யோசிக்கிறதுக்கு என்ன வேண்டியது இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பையன் வேறு படித்து வேலையில் இருக்கான்னு வேறு சொல்கிறீங்க இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன், நானும் அதை தான் யோசித்தேன், என்ன மாதிரி தான் நீ யோசிச்சிருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அரசியும் வராங்க. அரசி வந்தோடனே என்னடி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை படிக்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. படிக்கிறனா ரூமில் படிக்க வேண்டியதுதானே, எப்போ பார்த்தாலும் ஃபோன் புக் எடுத்துகிட்டு வெளில போய் உட்காந்துக்கிறேன், இல்லைன்னா ஃபோன் எடுத்து ஏதோ மெசேஜ் பண்ணிட்டு இருக்கு, நீ வர வர சரியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீ கொஞ்சம் அமைதியாக இரு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அரசியை கூப்பிட்றாங்க. அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, அப்பா உனக்கு எது பண்ணாலும் நல்லது தானே பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா, அதில் என்னப்பா சந்தேகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து ஒரு பையன் நல் வர வந்திருக்கு, அந்த பையனை வந்து நான் பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க, ஓகேன்னு சொல்லிடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அரசி எப்படியும் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, என்னங்க இப்படி திடீர்னு அவகிட்ட போய் கேட்டிங்கன்னா அவள் என்ன சொல்லுவா, அவளுக்கு என்ன தெரியும், நம்மளாம் சேர்ந்து பண்ணுறது தானே, அவள் சின்ன பொண்ணுல தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்க தான் போகிறா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே போயிடுறாங்க அரசியும். அப்போ வந்து சொல்கிறாங்க கோமதி கிட்ட, பொண்ணு பாரு, நம்ம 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 என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி நான் எப்படி வளர்த்தி வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக அரசியும் கேட்குறாங்க. இப்போ யோசிக்கிறாங்க, அச்சோ கல்யாண பேச்சை வேறு எடுத்துட்டாங்களே, குமாருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இப்போ நான் வீட்டில் வந்து இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்ல முடியும், ஐயோ எனக்கு பயமாக இருக்குதே அப்படி மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சுகன்யா வராங்க. ஏன் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, மறைக்காத, ஏதாவது குமார்கிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லை, அப்பா ஏதோ வரன் பார்த்துட்டு வந்திருப்பார் போல இருக்குது, கல்யாண பேச்சு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சுகன்யா ரொம்ப ஷாக்காக கேட்குறாங்க. ஆமாம், எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக அந்த இடத்துல மீனா கிராஸ் ஆகுறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் தனியாக வந்து வந்து நின்று பேசிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல, நம்ம போனோம்னா பேச்சை மாற்றிடுறாங்க, ஏதோ தப்பாக மட்டும் நடக்குதுன்னு மட்டும் தான் நமக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே அந்த பக்கம் போயிடுறாங்க. போயிட்டு அரசிகிட்ட கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, எப்போ பார்த்தாலும் என்னமோ ரகசியம் பேசுகிற மாதிரி தெரியுது அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு சுகன்யா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போயிடுறாங்க. அப்போ கோமதி கூப்பிட்டு, மீனா உங்கள் மாமா அரசிக்கு புதுசாக ஒரு வரன் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, திடீர்னு என்ன கல்யாண பேச்செல்லாம் தடபுடலாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேறடி, இப்போ தான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, என்ன பையன் ஃபோட்டோ கூட நாங்கள் பார்க்கல, ஆனால் பையன் வேலையில் இருக்கான்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இப்போ நல்ல இடமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இடம்லாம் நல்ல இடம் தான் சொல்கிறாரு, இனிமே மேற்கொண்டு விசாரிச்சா தானே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசிக்கு ஓகேவான்னு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவகிட்ட பேசணும், அவள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக போயிட்டா, அவள் என்ன சொல்ல போகிறா, சின்ன பிள்ளை நம்ம பார்த்து பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, இந்த காலத்தில் பொண்ணுக்கு ஏதாவது மனசுக்குள்ளே வேறு ஏதாவது நினப்பு ஆசையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் அவர்கிட்டலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த கொஞ்ச நாளாகவே ஃபோன் எடுத்துகிட்டு இருக்கான்னு நீங்கள் தானே சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் எடுத்தால் அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன்னு தானே அவள் சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே நீங்கள் அவகிட்ட ஒரு தடவை நீங்கள் தனியாக மாமா இல்லாதப்ப கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிங்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ ஆமாங்கத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோமதியும் அடுத்தது அரசிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. பேசுகிறப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டே இருக்கிறாங்க. என்னடி வேறு ஏதாவது மனசுல இருக்குது, வேறு யாராவது நினச்சி வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாத்தையும் சுகன்யா கேட்டுக்கிறாங்க. கேட்டதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, என்ன அரசி அதான் உங்கள் அம்மா கேட்குறாங்கல்ல, டக்குன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேறு ஏங்க நீ அவள் ஏதாவது சொல்ல போய் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னா எனக்கு பயமாக இருக்குது, எப்படி இந்த வீ வீட்டில் வந்து இந்த விஷயத்தில் நான் சொல்ல போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் குமார்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் எதுக்கும் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அரசி அப்படிங்கிற மாதிரி சுகன்யாகிட்ட சொல் சுகன்யா சொல்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக இங்கே தங்கமயில் ஹோட்டல்லேருந்து கரெக்டாக டக்குன்னு பொருள் எடுத்து வைக்கலான்ட்டு வெளில வராங்க. அப்போ கரெக்டாக செந்தில் பார்த்துறாரு. அண்ணி என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவும் பேசாமல் அப்படியே தங்கமயில் அப்படியே முழிச்சுட்டு நின்னுட்டுருக்காங்க. ஓ ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கா, சாப்பிட்றதுக்கு இது வந்திருக்கீங்களா? ஆனால் அம்மா சாப்பாடு உங்களுக்கு கட்டி கொடுத்துருவாங்கல்ல, அப்புறத்துக்கு வந்திருக்கீங்க அப்படி மாதிரி பேசுகிறாங்க. எதுவுமே சொல்ல முடியாமல் நின்றுட்டுருக்காங்க. அப்போ ஏம்மா இங்கே வந்து இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து செந்தில் பார்த்துட்டு என்ன உங்களை எதுக்கு கூப்பிட்றாங்க நீ, அவங்க என்னமோ பொருள் எடுத்து வைக்கணுங்கிறாங்க, உங்களை எதுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டுருக்காங்க. அப்போ அங்கே வேலை செய்கிறப்போ ஒரு அம்மா வந்துட்டு அவங்க தானே ஓனரு, ஓனர் தானே இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அப்போ இங்கே செஞ்ச வேலை செய்கிறவங்ககிட்ட வந்து வேலை வாங்கத்தானே செய்வாங்க, இது என்ன தம்பி இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இந்த பொண்ணு இப்போ தான் புதுசாக சேர்ந்துருக்கு, உங்களுக்கு தெரியுமா அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் என்னங்க நீ சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. தம்பி அப்புறமேல் பேசுகிறேனே, வேலை நேரமாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணி அப்படின்னா நீங்கள் உண்மையாலுமே இங்கே தான் வேலை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக் ஆகி கேட்குறாங்க. வீட்டில் சொல்லிடாத தம்பி, நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும், இந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா உங்களால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் வெயிட் பண்ணுறேன் நான், அப்பா ஃபோன் பண்ணுவார், நான் ஏதாவது ஒன்று பேசி சமாளிச்சுக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் தங்கமயிலும் சரின்னு.